இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
கருவேப்பிலையில் புரதச்சத்து, இரும்புச்சத்து, விட்டமின் ஏ, பி மற்றும் சி போன்ற சத்துக்கள் வளமாக நிறைந்துள்ளது. எனவே அன்றாட உணவில் கருவேப்பிலையை அதிகமாக சேர்த்து கொண்டால் பித்தக் கோளாறு, வயிற்றுவலி, ஜீரணக் கோளாறு போன்ற பிரச்சனைகளை தடுக்கப்படுவதோடு இரத்தமும் சுத்தப்படுத்தப்படுகின்றது. தலைமுடியின் வளர்ச்சியை அதிகரிக்க மற்றும் இளமையில் ஏற்படும் நரைமுடியை போக்குவதற்கு கருவேப்பிலையை பச்சையாக சாப்பிட வேண்டும். கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கண் பார்வை கோளாறுகள் நீங்கி கண் பார்வையை பிரகாசமாக்க தினமும் கருவேப்பிலையை பானம் செய்து குடிக்கலாம். தினமும் ஒரு மாதம் தொடர்ந்து காலை மற்றும் மாலை ஆகிய இரண்டு வேளைகளிலும் கருவேப்பிலையை பானம் செய்து குடித்து வந்தால் நீரிழிவு நோய் முற்றிலும் குணமாகும். கருவேப்பிலையானது வெண்குஷ்டம், மூலம், தோல் நோய் போன்ற பிரச்சனைகளை போக்கும் தன்மை அதிகம் உடையது. எனவே தினமும் கருவேப்பிலையை சாப்பிடுவது மிகவும் நல்லது. கருவேப்பிலையில் பானம் செய்வது எப்படி என்பதை இப்போது பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை எடுத்து சுத்தமான நீரில் கழுவி அதை நன்றாக அரைத்து அந்த சாற்றை வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் வடிகட்டிய கருவேப்பிலை சாற்றுடன் தேன் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து கலந்து குடிக்கலாம். இல்லையெனில் அந்த கருவேப்பிலை பானத்தில் சில பேரிச்சம்பழங்களை ஊற வைத்து கூட அருந்தலாம். காலையில் தேநீர் மற்றும் காஃபிகளை தவிர்த்து கருவேப்பிலை பானம் செய்து அதில் தேங்காய் பால் கலந்து கூட குடிக்கலாம். இந்த பானத்தை தொடர்ந்து பருகி வந்தால் கண்களில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் நீரிழிவு நோய் முற்றிலும் குணமாகும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.